தமிழ்நாட்டுடைய மாநில கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றா இந்த மாநில கல்விக் கொள்கை அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. தேசிய கல்விக் கொள்கையை மத்திய அரசு அறிவித்ததும் தமிழக அரசு வந்து அதற்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கதா சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதற்கு மாற்றா இந்த நம்ம மாநிலத்துக்குன்னு தனியாக ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கத்தை கொண்டு ஒரு குழு அமைக்கிறாங்க. 14 பேர் கொண்ட ஒரு குழு 2022 அமைக்கிறாங்க. அதுக்கு தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னா ஓய்வு பெற்ற நீதிபதி த. முருகேசன். அவங்க தலைமையில் தான் இந்த 2022 அமைக்கிறாங்க. 23 அக்டோபரில் ஒரு வரைவு அறிக்கையை அவங்க தயார் பண்ணுறாங்க. 22 அமைச்சு 23 வரைவு அறிக்கையை தயார் பண்ணுறாங்க. ஆனால் அப்போ உள்ள சூழ்நிலையினால் வெள்ள பாதிப்புகள், மக்களவை தேர்தல் பணிகள், அதனால் அதை வெளியிட முடியலை. ஸோ 2024 ஜூலை 1ஆம் தேதி தான் அதை தமிழக அரசுல சமர்ப்பிக்கிறாங்க. 22 ஆரம்பிக்கிறாங்க குழு, 23 அக்டோபரில் வரைவு அறிக்கையை தயாரிக்கிறாங்க, 24 ஜூலை 1 அரசாங்கத்திட்ட சமர்ப்பிக்கிறாங்க. அதில் சொல்லப்பட்ட முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் எப்போதும் போல் இருமொழி கொள்கையை தொடர்ந்து நடத்தணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அம்சம். அடுத்து கல்வியை வந்து பொதுப்பட்டியலிருந்து இப்போ மாநில பட்டியலுக்கு மாற்றணும் அப்படிங்கிறது, முன்னாடி 1976க்கு முன்னாடி இருந்த மாதிரியே மாற்றணும் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கு எந்த விதமான நுழைவுத் தேர்வும் நடத்தக்கூடாது. ஏற்கனவே நடைமுறையில் உள்ள 12ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையை வைத்து தான் கல்லூரிகளில் சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநில கல்விக் கொள்கை அப்படிங்கிறது உயர்கல்விக்கு தனியாக, பள்ளிக்கல்விக்கு தனியாக அறிக்கையை வந்து தயார் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ முதல் முதல்ல இன்னைக்கு ஆகஸ்ட் 8 2025 இன்னைக்கு வந்து முதல்வர் வெளியிடுவது வந்து பள்ளிக்கல்விக்கான அந்த அறிக்கையை தான் முதல் முதல்ல வெளியிடுறாங்க.